இது என்ன கீரைன்னு தெரியுமா உங்களுக்கு? இதுதாங்க பொன்னாங்கண்ணி கீரை. பொன்னாங்கண்ணி கீரையை கூட்டாகவும் செஞ்சு சாப்பிட்லாம், பொரியலாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். இதில் வேர்க்கடலையும் போடலாம், வறுத்த அரிசி காஞ்ச மிளகாவை வறுத்துட்டு பொடி பண்ணியும் போடலாம், தேங்காய் திருவியும் போடலாம். ஆனால் குழந்தைங்களுக்கு பொரியல் பண்ணால் பிடிக்காது, கூட்டு பண்ணால் ரொம்ப பிடிக்கும். இந்த பொன்னாங்கண்ணி கீரை மருத்துவ குணம் நிறைந்தது. இது உடல் ஆரோக்கியத்திற்கு பல நன்மைகளை வழங்குகிறது. முக்கியமாக கண் பார்வை நல்லா தெரியுங்க. சரும பொலிவு, உடல் சூட்டை தணித்தல் மற்றும் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளுக்கு இது ஒரு நல்ல தீர்வு. பொன்னாங்கண்ணி கீரையின் அதோடைய பயன்கள் பார்ப்போம். கண் பார்வை. பொன்னாங்கண்ணி கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் கண் பார்வை மேம்படும். குறிப்பாக இரவு குருட்டுத்தன்மை போன்ற கண் பிரச்சனைகளுக்கு நிவாரணம் அளிக்கும். சரும பொலிவு. சருமத்தை பளபளப்பாகவும் பொலிவாகவும் மாற்றும் தன்மை இந்த பொன்னாங்கண்ணி கீரைக்கு இருக்குங்க. உடல் சூடு. உடல் உஷ்ணத்தை குறைத்து உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவுதுங்க. மலச்சிக்கல். மலச்சிக்கல் பிரச்சனையை உள்ளவர்களுக்கு பொன்னாங்கண்ணி கீரையை ஒரு நல்ல தீர்வாக இருக்குங்க. வலிமை. பலவீனமான உடலை பலவீனமான உடலை வலுவாக்கும் தன்மை இதற்கு உண்டுங்க. மற்ற என்ன பயன்கள் இருக்குதுன்னா, தலைவலி, தலை சுற்றல் போன்ற பிரச்சனைகளுக்கு நிவாரணம் அளிக்குதுங்க. மேலும் இதில் இரும்புச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் வைட்டமின்கள் நிறைய இருக்குது. பொன்னாங்கண்ணி கீரையை உணவில் சேர்த்துக்கொள்வதன் மூலம் இந்த நிறைய நன்மைகள் பெறலாம். இதை சூப் செய்தோ அல்லது பொரியல் செய்தோ சாப்பிடலாம். இல்லைன்னா கூட்டு செஞ்சு கூட சாப்பிடலாம். இதன் இலைகள் கசக்கி சாறு எடுத்து தலையில் தேய்த்தா தலைவலி நீங்குங்க. இந்த கீரையிலே சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரைனும் இருக்குங்க. இந்த கீரையில் ராஜா என்றும் சொல்லுவாங்க இதை. இது பல மருத்துவ குணங்கள் கொண்டுள்ளது. இது கண்களுக்கு நல்லது, உடல் உஷ்ணத்தை குறைக்கும், இருமலை கட்டுப்படுத்தும் மற்றும் தோல் நோய்களுக்கும் மருந்துங்க. சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரையை தொடர்ந்து உணவில் சேர்த்து வந்தால் உடலில் உள்ள பித்தம் நீங்கி உடல் பொன்னை போல் ஜொலிக்கும் என்று சொல்வாங்க. சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரையோட பயன்கள். கண் பார்வைக்கு நல்லது. பொன்னாங்கண்ணி கீரையை கண்களுக்கு மிகவும் நல்லது. இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் கண் நோய் நீங்கும், உடல் உஷ்ணத்தை குறைக்கும். பொன்னாங்கண்ணி கீரை உடல் உஷ்ணத்தை குறைக்கும் தன்மை கொண்டது. உடல் சூட்டினால் ஏற்படும் நோய்களை தடுக்கவும் இந்த கீரை உதவுகிறது. நோய் தோல் நோய் நீங்கும் மருந்து. பொன்னாங்கண்ணி கீரை தோல் நோய்களுக்கு ஒரு மருந்தாக பயன்படுகிறது. இது தோல் பிரச்சனைகளை குணப்படுத்தவும் சருமத்தை பளபளப்பாகவும் வைத்திருக்க உதவும். பொன்னாங்கண்ணி கீரை இருமலை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. உடல் பொன்னை போல் ஜொலிக்க. பொன்னாங்கண்ணி கீரையை தொடர்ந்து சாப்பிடுவதால் உடல் பொன்னை போல் ஜொலிக்கும் என்று சொல்வாங்க. இரும்பு சத்து அதிகம். இதில் இரும்பு சக்தி அதிகமாக உள்ளது. இரத்த சோகை தடுக்க இது உதவுகிறது.
இதில் நிறைய சத்து இருக்குது. பொன்னாங்கண்ணி கீரையில் நார்ச்சத்து, phosphorus, calcium, vitamin A, vitamin C, vitamin B மற்றும் தாத்துக்கள் தாதுக்கள் நிறைந்துள்ளது. இந்த சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை மருத்துவ குணங்கள் நிறைந்தது என்பதனால் இதை உணவில் நிறைய சேர்த்து கொண்டா உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நாட்டு பொன்னாங்கண்ணி கீரையும் இருக்குதுங்க இதில். இது மருத்துவ குணங்கள் ரொம்ப நிறைஞ்சிருக்கு. இதுவும் கண் பார்வை திறனை மேம்படுத்தும், உடல் உஷ்ணத்தை குறைக்கும், வாய் துர்நாற்றத்தை நீக்கும். நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை பல சத்துக்கள் இருக்குங்க. இதன் பயன்கள் அதே போல தாங்க. கண் பார்வை, பொன்னாங்கண்ணி கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் கண் பார்வை மேம்படும், கண் எரிச்சல், கண் வலி போன்ற பிரச்சனைகள் குணமாகும். உடல் உஷ்ணம், உடல் உஷ்ணத்தை தணிக்கும் தன்மை கொண்டது. குறிப்பாக கோடை காலங்களில் ஏற்படும் உடல் உஷ்ணத்தை இது கட்டுப்படுத்தும். வாய் துர்நாற்றம், வாய் துர்நாற்றத்தை நீக்க உதவும். பொன்னாங்கண்ணி கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் வாயில் ஏற்படும் துர்நாற்றம் நீங்கும். சருமம், சருமத்தை பளபளப்பாகவும் பொலிவாகவும் மற்றும் ஆற்றல் கொண்டது, மாற்றும் ஆற்றல் கொண்டது. பொன்னாங்கண்ணி கீரையை சாப்பிடுவதோடு மட்டுமல்லாமல் அந்த சாறை உடலில் தடவுனா சரும பிரச்சனைகள் நீங்குங்க. இதயம் மற்றும் மூளை, இதயத்திற்கும் மூளைக்கும் புத்துணர்ச்சி ஊட்டும். இதனால் உடல் சுறுசுறுப்பாக இயங்க உதவும். இதில் வேறு என்ன பயன் இருக்குன்னா, கல்லீரல் பாதுகாக்கும், ரத்தத்தை சுத்திகரிக்கும் மற்றும் மலச்சிக்கல் தடுக்கும். இந்த நாட்டு பொன்னாங்கண்ணியில் நிறைய வகை இருக்குங்க. பொன்னாங்கண்ணி கீரையில் நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை, சீமை பொன்னாங்கண்ணி என ரெண்டு இருக்குங்க. நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை பச்சை நிறத்தில் இருக்கும். சீமை பொன்னாங்கண்ணி கீரை சற்று சிவப்பு நிறத்தில் இருக்குங்க. இதை எப்படி சாப்பிட்லாம்? பொன்னாங்கண்ணி கீரையை சூப் வைத்தும் குடிக்கலாம், பொரியல் செஞ்சும் சாப்பிடலாம், அல்லது மசியல் செஞ்சும் சாப்பிட்லாங்க. அதுவும் நல்லெண்ணெயோடு சேர்த்து தைலமாகவும் காய்ச்சி தலையில் தேய்த்து குளித்தா கண்ணெரிச்சல் மற்றும் உடல் உஷ்ணம் நீங்கும். இதில் ரொம்ப ஒரு கவனத்தில் கொள்ள வேண்டியவை, நாட்டு பொன்னாங்கண்ணி கீரையை பச்சையாக சாப்பிடுவதை தவிர்த்து சமைச்சு தாங்க சாப்பிடணும். அப்போ தாங்க உடம்புக்கு நல்லது. பொன்னாங்கண்ணி கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் கண்களின் பார்வை திறனும் அதிகரிக்கும் என்று சொல்கிறாங்க.